அளிசுழலகல என்று தொடங்கக்கூடிய திருப்புகழ் பாடல் 778வது பாடல் இது. கரியவனகர் என்ற முருகனை பற்றிய பாடல் இது. வாருங்கள் பொருளை பார்ப்போம். நம்ம திருப்புகழில் எப்பொழுதுமே வந்து 8 ஸ்டான்ஸாக இருக்கும் இல்லையா? அதில் முதல் 4 ஸ்டான்ஸால் இந்த பாட்டில் அருணகிரியார் வந்து முற்காலத்தில் பெண்களின் பால் ஈர்க்கப்பட்டு தனது வாழ்நாளை எல்லாம் வீணடித்தார் இல்லையா, அதை பற்றி தான் வந்து புலம்புறார். அதுக்கப்புறம் முருகனை பற்றி பாடுறார். வண்டுகள்லாம் மயக்கக்கூடிய அந்த கூந்தலை உடைய அந்த பெண்கள், கண்கள் வந்து காமத்தை வந்து மூட்டுவதாகிய கண்களை உடைய பெண்கள்னால தான் எவ்வளவு சீரழிஞ்சோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறார். இந்த 4 ஸ்டான்ஸாவை பற்றி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மீனிங் தரப்பட்டுள்ளது. கீழே இருக்கிற கடைசியாக இருக்கிற அந்த 4 ஸ்டான்ஸாவை பார்க்கலாம். இதை மாதிரிலாம் இருக்கிற பெண்களின் இடையே நான் காதல் நீக்கி என் இடறதையெல்லாம் தொலைய உன்னோட தாள்கள், அதாவது உன்னோட இரு பாதத்தை காட்டி எனக்கு நீ அருள் தாராய் அப்படின்னு வேண்டார். முருகன் வந்து போரிட்ட போது போர்க்களம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் அவர் சொல்கிறார். அந்த போர்க்களத்தில் வந்து ரத்தம்லாம் வந்து அப்படியே ஆறு மாதிரி ஓடக்கூடிய அந்த ரத்தங்கள்லாம் இருக்குது. பேய்கள்லாம் வந்து கூச்சல் இடும்படியாக உள்ள அந்த போர்க்களத்தில் பருந்துகள் எல்லாம் வந்து மாமசத்தை வந்து பருந்துகளும் காக்கைகள் கழுகுகள் எல்லாம் வந்து அப்படியே சுற்றி வட்டமிட்டு அந்த மாமசத்தை உண்ணுவதற்காக சுற்றி சுற்றி வருது. நரிகள் எல்லாம் வந்து ஆரவாரம் செய்கின்றன. போர்க்காக வந்த அந்த அசுரர்களுடைய சேனை கூட்டமெல்லாம் சம்ஹாரம் செய்யப்பட்டு முருகப்பெருமான் வேலை வந்து கொண்டு போர் புரிகிறார் இல்லையா, வேலை கொண்டு போர் புரியும் வீரனே அப்படிங்கிறார். அந்த மயில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னாக்க ரொம்ப பெருமிதமாக இருக்கக்கூடிய அந்த மயில் மீது, செருக்கை கொண்ட அந்த மயில் மீது ஏறும் பலவானே, அவருடைய புயங்களில் வந்து அழகிய வந்து பொன்னால் செய்யப்பட்ட மாலையெல்லாம் அப்படியே அழகாக இருக்குது. அந்த மாதிரி புயங்களை உடையவனே. அவருடைய மார்பில் வந்து முத்து மாலையெல்லாம் அணிய பெற்றிருக்கு. யார்? முருகப்பெருமானது மார்பில். கரியவனகர் என்னும் தலத்தில் வந்து இது மாதிரியெல்லாம் வீற்றிருக்கும் தேவனே, பார்வதி தேவியால் அருளப்பட்ட மகனே, குரப்பெண்ணாம் அந்த வள்ளி தேவியின் தாள்களை பணிகின்ற கருணை கொண்ட அந்த மூர்த்தியே, தமிழ் பாடல்கள் கேட்டு அன்பர்களுக்கு அருளும் பெருமாளே. தமிழ் கடவுள் இல்லையா முருகப்பெருமான்? அப்படி அந்த தமிழ் பாடல்களை எல்லாம் கேட்டு தன்னுடைய அன்பர்களுக்கு அருளக்கூடிய முருகப்பெருமானே என்று வேண்டுகிறார்.
கரியவனகர் என்ற இந்த ஊர் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்குது. 4 மைல் மேற்கே 4 மைல் தூரத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தை பற்றிய பாடல்தான் இப்பொழுது நாம் கண்டது. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அளிசுழ அளகக் காடு காட்டவும் விழிகொடு கலவித் தீயை மூட்டவும் அமளியில் முடியப் போது போக்கவும் இளைஞோர்கள் அவர் வசமொழுகிக் காசு கேட்கவும் அழகிய மயிலிற் சாயல் காட்டவும் அளவிய தெருவிற் போயுலாத்தவும் அதிபார இளமுலை மிசையிற்றூசு நீக்கவும் முகமுடு முகவை தாசையாக்கவும் இருநிதி இலரை தூர நீக்கவும் இனிதாக எவரையும் அளவிப் போய நாப்பவும் நினைபவர் அளவிற் காதல் நீக்கியன் இடரது தொலையத் தாள்கள் காட்டினின் அருள் தாராய். நெளிபடு களமுற்றாறு சொற்றுழல் குருதியில் முழுகிப் பேய்கள் கூப்பிட நினமது பருகிப் பாரு காக்கைகள் கழுகாட நிறை நிறை அணியிற்றோரியார்த்திட அது தரு சமரிச் சேனை கூட்டிய நிசிசரன் மடிய சாடு வேர்கொடு பொறும் வீரா. களிமயில் தனி புக்கேறு தாட்டிக அழகிய கனகத்தாம மார்த்தொளிர் கனகிரி புயமுத்தார மேற்றருள் திருமார்பா. கரியவனகரிர் ரேவ பார்ப்பதி அருள் சுத குர நற்பாவை தாட்பணி கருணய தமிழிற் பாடற் கேட்டருள் பெருமாளே.